நாட்டு மாட்டு பிரிவுகளுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செய்கிறோம். ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து நூறு ரூபாய்ங்க. எண்ணெய் வகையிலும் நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் சுத்தமான முறையில் நம்ம ஆட்டி கொடுத்துட்ருக்குறோம்ங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சொல்கிற விளக்கங்களையும் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க சுருள் கொம்பு எருமைங்க. எருமை கொம்பு தலையில் நல்லா தெளிவாக இருக்குது. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நெட்டு உடம்புங்க. நல்லா பெரு உடம்புல பெருங்கூட்டு உடம்பாக இருக்குதுங்க. மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. நல்ல காம்பு அமைப்புங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் ஒரு மூணு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குதுங்க. நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாம். எருமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவுங்க. ரொம்ப குணமான எருமை. புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. போன தலையீத்தில் காலையில் நாலு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டு லிட்டரு கறவை கறந்துன்னு சொன்னாங்களுங்க. இந்த ஈத்து வந்து ஒம்பதுலேருந்து பத்து லிட்டரு வரைக்கும் ஒரு நாளைக்கு கறந்துக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற எருமை, நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. நல்லா மடி அமைப்பில் இருக்குது. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. சுருள் கொம்பில் ஒரு பெருவெட்டு எருமை, பெருங்கூட்டான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல முகச்சாடையில் சுருள் கொம்பில் மூக்கறியாமல் நல்லா தெளிவான எருமை வேணும். தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்கிற மாதிரி, தீனி நல்லா எடுத்துக்கிற மாதிரி ஒரு பெருங்கூட்டு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிளிக்கொம்பு எருமைங்க. இரண்டாம் ஈத்து, பல்லு வந்து கடை முளைப்புங்க. நல்ல பெருங்கூட்டு எருமையாக இருக்குது. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கிளிக்கொம்புன்னு சொல்லுவாங்களுங்க. நல்ல முகலட்சணமான எருமைங்க. மூக்கரியில் நல்லா உடம்பு நல்லா நெட்டு உடம்புங்க. நல்லா நீள உடம்பு. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊசி காம்புங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருது. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. நல்லா பூ காம்பாக இருக்குங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான அமைப்பில் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. காம்பு வந்து நல்லா பூக்காம்பாக இருக்குமுங்க. ரொம்ப சுலபமாக பெண்களும் முதல் கொண்டு ரொம்ப சுலபமாக கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலரை, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறந்துக்கலாமுங்க. நல்ல மடியமைப்பில், நல்ல காம அமைப்பில், நல்ல ஊசி காம்பில் ஒரு கிளிக்கொம்பு எருமை இருக்குது. சினை எருமைங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க.
நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. தாளுதினி நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. புது சூழல் புது இடங்கிற பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு எருமை ஒரு கன்று ஒரு மாடு தான் வாங்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப தொலைவிலேருந்து வாங்குறீங்க, வாடகை ரொம்ப அதிகமாக நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட்டு வாடகைக்கு உங்கள் இடத்த கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. உங்களுக்கு குறைஞ்ச வாடகையில் கொண்டாந்து விட்டுக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக பெருங்கூட்டு எருமையாக ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் கறவையில் ஒரு தெளிவான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க. காங்கேய மாடுகள் கன்று மாடுகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, காளை கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள் பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.